ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி வழியாக கொசஸ்தலை ஆறு செல்கிறது. இந்த ஆற்றில் நெமிலி பேரூராட்சி சார்பில் எவ்வித கழிவுகளும் பிளாஸ்டிக் பொருட்களும் கொட்டக்கூடாது, மீறினால் தண்டிக்கப்படுவார்கள் என பதாகை வைக்கப்பட்டுள்ளது. நெமிலி பேரூராட்சியில் பதினைந்து வார்டுகள் உள்ளன. இங்கு பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் திருமண மண்டபங்கள், உணவகங்கள், இறைச்சி கடைகள் போன்ற வணிக வளாகங்கள், வீடுகள் மூலம் சேகரிக்கப்படும் கழிவுகள் மற்றும் பிளாஸ்டிக் பொருட்கள் அனைத்தும் பேரூராட்சி வாகனங்கள் மூலம் சேகரிக்கப்பட்டு அவைகள் தரம் பிரித்து உரமாக மாற்றப்பட வேண்டும். ஆனால் பேரூராட்சி நிர்வாகம் வாகனத்தின் மூலம் சேகரிக்கப்படும் கழிவுகள் மற்றும் பிளாஸ்டிக் பொருட்களை கொசஸ்தலை ஆற்றில் கொட்டுவதால் நீர்நிலைகள் பாதிக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இங்கு கொட்டப்படும் கழிவுகளில் பன்றிகள் மேய்வதால் இப்பகுதியில் நோய் தொற்றுகள் ஏற்படும் அபாயம் உள்ளது. வேலியே பயிரை மேய்வது போல பேரூராட்சி நிர்வாகம் கழிவுகளை கொட்டுவக்கூடாது என பதாகை வைத்துவிட்டு அவர்களே கொட்டுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். கொசஸ்தலை ஆற்றில் கொட்டப்படும் கழிவுகள் மற்றும் பிளாஸ்டிக் பொருட்களால் நீர்நிலைகள் மற்றும் நோய் தொற்று அபாயம் ஏற்படும் நிலை உள்ளதால் அதிகாரிகள் ஆய்வு செய்ய வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.